Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஜாலியான ஒரு ட்ராவல் vlog. இது வந்து ரெண்டு நாள் எடுத்த vlog. நான் தொடர்ந்து போஸ்ட் பண்ணணும்னு இருந்தேன். அப்புறம் நடுவில் நிறைய வேலைகள் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கு முன்னாடி, எங்கே கிளம்புறதுக்கு முன்னாடின்றதை சொல்கிறேன். ஒரு சின்னதாக அப்படியே சும்மா ஜாலியாக ஒரு வீடியோ எடுத்தோம். ஸோ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட் போயிட்டுருக்கோம். வண்ணாரப்பேட்டில் வீராஸ்க்கு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து சாரீ எடுக்க தான் போனோம். ஸோ ஒரு விசேஷம் நடக்க போகுதுன்னு சொன்னேன். அது என்னன்றது நான் இன்னும் சொல்லலை. ஆனால் அதுக்கான PURCHASE வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட் வீராஸ்க்கு தான் போனோம். வண்ணாரப்பேட்டில் நிறைய ஷாப் இருக்குது. ஆனால் நமக்கு தெரியாமல் எந்த ஷாப் போகிறது. இப்போ இந்த ஷாப் இருக்குது, இப்போ வீராஸ் பற்றி தெரியும் ஆல்ரெடி, நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். ஆனால் அங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது, நிறைய கடை இருக்குது. இதை விட ரேட் கம்மியாக இருக்குமா அதிகமாக இருக்குமான்றது எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே போகிறது பார்த்திங்கன்னா வீராஸ் தான். வேறு ஏதாவது நீங்கள் ஷாப் போயிருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்குது. எப்போ வீராஸை கம்பேர் பண்ணும்போது வீராஸ்ன்னு கிடையாது, அங்கே இருக்கிற நிறைய கடை இதை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் நிறையாவே ரேட்டு கொஞ்சம் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வந்துட்டு அங்கே போய் ஒரு வாட்டி பார்க்கணும். ஏன்னா நம்ம போகும்போது அப்படி தானே பண்ணிட்டு இருக்கோம், எப்பவுமே வீராஸ் தானே போகிறோம். அப்புறம் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நாங்கள் வந்து பீச் ஸ்டேஷன் தான் எடுத்திருந்தோம். நிறைய பேர் முன்னாடி இறங்கிட்டாங்க. ஸோ அந்த இது ஃபுல்லாகவே காலியாக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ரிதனியா குட்டி வந்து செம்ம டான்ஸு. இப்போ இவ்வளோ டான்ஸ் ஆடுவான்றது அவங்க அம்மாக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ ஸ்டெப்ஸ் போடுற, இதெல்லாம் நீங்கள் எப்போ சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தோம். பயங்கர ஜாலியாக இருந்துச்சு. அதை பாருங்க, யாருமே இல்லை, ஃபுல்லாக நாங்கள் மட்டும்தான். ஸோ டிஃபனை எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கேயே ட்ரெயின்லேயே டிஃபனை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறங்கிட்டோம். ஸோ யார் யார் போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா நான், என்னோட ஃபஸ்ட்டு தங்கச்சி, செகண்ட் தங்கச்சி, லாஸ்ட்டு தங்கச்சி, எங்கள் அம்மா, அப்புறம் வந்து என்னோட பையன் யாதவ், அப்புறம் வந்து என் தங்கச்சி பையன் பொண்ணு ரிதன்யா, இவ்வளோதான் இவ்வளோ பேர் போயிருந்தோம். பீச் ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து ஆட் ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போராட்டம், அதனால் அதுக்கு வேறு கூட்டமாக இருந்துச்சு. ஆட்டோவில் வந்து பத்தலை. யார் யார் இப்போ முன்னாடி வந்து ஒரு தங்கச்சி உட்காந்துட்டா, பின்னாடி நாங்கள் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டோம். ஸோ நேராக வீராஸ்க்கு தான் வந்தோம். வீராஸ் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கார்டு வேறு கொடுத்தாங்க. இங்கே வாங்க ஹோல்சேலாக இருக்கும், கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே வந்து நம்ம மொத்தமாக எடுக்க போகிறோம், இங்கே தான் எடுத்தாகணும், வேறு எங்கே போகிறதுன்னு தெரியாமல். ஏன்னா நம்ம சும்மா இப்போ ஒரு புடவை எடுக்க போகிறோம், ரெண்டு புடவை எடுக்க போகிறோம் அப்படின்னா ட்ரையல் போய் பார்க்கலாம். ஸோ மொத்தமாக நம்பது எனக்கு இங்கே ஆல்ரெடி அனுபவம் இருக்குது, அதனால நேராக போயாச்சு. நாங்கள் போனதே பார்த்தீங்கன்னா ஆடி அந்த டைமில் போனதால் ஆஃபர் நிறைய இருந்துச்சு, ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு, கலெக்ஷன்ஸும் நல்லா இருந்துச்சு. பட் என்ன ஒன்று எங்களுக்குன்னா நம்ம வந்து இது வந்து ஃபெஸ்டிவலுக்குலாம் போட்டுக்கலாம். ஃபெஸ்டிவலுக்கு இப்போ வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறோம் அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். மேரேஜுக்கு நமக்கு எடுக்க போகிறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இங்கே வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குது. மற்றபடி வந்துட்டு மற்றதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. இந்த சாரீலாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து பல்காக எடுத்ததால் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் போயிட்டோம். செகண்ட் ஃப்ளோர் நினைக்கிறேன், செகண்ட் ஃப்ளோராக ஃபஸ்ட் ஃப்ளோராக கன்ஃபார்மாக தெரியல. சாரீக்குன்னு ஒரு ஃப்ளோர் இருக்குது. அங்கே தான் வந்து இந்த கிஃப்ட்டு இந்த மாதிரி வச்சு கொடுக்குற புடவை இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கலாம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு எடுத்து கொடுத்தாங்க, நான் தனியாக காசு போட்டு எடுக்கல, எங்கள் அம்மா வீட்டில் தான் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு இந்த சுங்குடி காட்டன் தான் இது, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்லேருந்தே நான் இதை வாங்கணும், இதில் ஒரு சாரீ எடுக்கணும்னு நினச்சிட்டு இந்த நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்ப்பேன், இன்ஸ்டாகிராம்லலாம் பார்ப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ரேட்டு வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. இது வந்து டார்க்கு ப்ரௌன் மாதிரி ஒரு மாதிரி சாக்லேட் கலரு ப்ளஸ் வந்துட்டு இந்த ப்ளூ கலர். இதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் வராதுன்னு சொன்னாங்க, ரன்னிங் ப்ளவுஸ் வராது அப்படின்னாங்க, தனியாக தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு ஆனால் இது ரொம்பவே பிடிக்கும், அதனால அதில் ஒரு சாரியும் சுடிதாரும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதோடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆடி ஆஃபர்ன்றதாலையா இல்லை நார்மலாகவே ரேட் கம்மியாக இருக்குமான்றது எனக்கு தெரியல, டிஃப்ரெண்ட் தெரியல. பட் வந்து கிளாத் சூப்பராக இருந்துச்சு, ரேட் கம்மியாக இருந்துச்சு. ஒரு செட் எடுத்துட்டேன். இது வந்து எப்படின்னா பேண்ட்டு ஷாலோடு சேர்ந்து வர செட்டு, சைடு வந்துட்டு கட்டு வச்சிருக்கு. ஆனால் என்னன்னா பெருசாக நமக்கு நல்ல லாங்காக தான் இருக்குது. ஸோ சைட் கட் வந்து பெருசாக தெரியாது. எனக்கு சைடில் கட்டு வச்சு சுடிதார் போடணும்னாலே எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. நான் ரொம்ப எப்பயோ வந்து அதை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிறதால சைட் கட் தெரியாது அப்படின்றதால நம்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியாலா பேண்ட் மாதிரி, அதுக்கு கீழேயும் நல்லா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க, ஷால்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ராணி பிங்க் கலர் நல்லா இருந்துச்சு. இந்த கலர் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ் போனோம். சென்னை சில்க்ஸில் வந்து எங்களுக்கு சாரீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். எங்களுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு கட்டணும் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா சென்னை சில்க்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் என்ன அங்கேயுமே வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் நிறைய ஆஃபர்ஸும் இருந்துச்சு. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரு, அதுக்கப்புறம் த்ரீ சாரீஸ் எடுத்த ஆஃபரு அப்படின்னு போட்டிருந்துச்சு. பட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கணும்னாலே ரேட்டே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே டூ தௌசண்ட் அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு கம்மியாக ஆகலை. மற்றபடி இந்த ஆஃபீஸ் வியர், அதுக்கப்புறம் டெய்லி வியர் இந்த மாதிரிலாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போத்தீஸ் தானே, அதனால நடந்து போகிற தூரம் தான். ஸோ அங்கேயே நடந்து போயிட்டோம். இப்போ எப்பயுமே போத்தீஸ் நான் முன்னாடியே போயிருக்கேன், அங்கே கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். வெல்கமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு தீம் வச்சுருக்காங்க. பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தீம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் குங்ஃபு பாண்டா, எல்லா பார்ட்டும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்து நேராக உள்ளே போயிட்டோம். நாங்கள் எங்களுடைய பட்ஜெட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, இந்த ரேஞ்சில் தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். பட் அங்கே போகும்போது அதை விட கொஞ்சம் அதிகமான பட்ஜெட்டில் வந்து சாரீஸ் அழகாக இருந்துச்சு. ஸோ அதே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அப்படியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒன்று, நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்டில் போவோம்ல, இந்த கலர் காம்பினேஷனில் எடுக்கணும்னு சொல்லிட்டு போவோம். அங்கே பார்க்கும்போது வந்து எல்லாமே நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச கலர் பார்த்தா இந்த கலரை நம்ம எடுக்க வந்தோம் அப்படின்ற மாதிரி தோணும். அதில் என்ன சொல்லுவாங்க, நிறைய சாப்பாடு இருக்குது கண்ணு முன்னாடி இருக்குன்னா நமக்கு ஒரே மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆயிடுச்சு. எல்லா சாரியும் பார்த்துட்டு எந்த சாரி எடுக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் சாரீஸ் எல்லாமே அடிச்சுட்டு டூ தௌசண்ட் வச்சிருக்காங்க ஆடி ஆஃபருக்கு. இது வந்துட்டு ஒரு விளம்பரத்தில் சொல்லுவாங்கல்ல, ஆக்சுவல் ப்ரைஸ் அதே தான், ஆனால் அடிச்சுட்டு இப்படியே போட்டதால் நம்ம அதை வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. அதுதான் உண்மையா இல்லை உண்மையிலேயே ரேட் கம்மி பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் அங்கே ஒர்க் பண்ண அண்ணா என்ன சொன்னாங்க, ஆடி முடியும் போது கடற்கடன் ரேட் எல்லாமே நாங்கள் சேஞ்ச் பண்ணிடுவோம், இதை வந்து இந்த டைமுக்கு நீங்கள் வாங்குறது பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எல்லா சாரியும் நாங்கள் வச்சு பார்த்து எங்களுக்கு பிடிச்ச சாரீஸாக எடுத்தோம்.
எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பார்த்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தா எல்லாமே வந்து பிங்க் ஃபேமிலியாகவே இருக்குது. ஏன்னா அவங்க எடுக்கும்போது வேற வேற இருந்துச்சு, இப்போ இப்படி இருக்குன்னு எங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. அதே போல் அங்கே இருக்கிற லைட் கலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்ல, அப்போ வந்து பா வாவ் செம கலர் அப்படின்ற மாதிரி தோணுது. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதையா நம்ம எடுத்தோம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால நம்ம லைட்டை நம்பி ஏமாறக்கூடாதுன்றது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் லைட்டாக கொஞ்சம் ஏமாத்துறோம். ஆனால் பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்தோம். எல்லா சாரியுமே பிடிச்ச மாதிரி தான் எடுத்தோம். இப்படி உங்களுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா four thousand two hundred something. இது எல்லாமே அடிச்சுட்டு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு சாரியும் எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு வைக்க தெரியல. நாங்கள் இப்படி மேலே வச்சு மேலே வச்சு வந்துட்டு கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த அண்ணா வந்து நான் உங்களுக்கு வச்சு விட்றேன், உங்களுக்கு அப்போ புரியும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாரி அப்படி வச்சு விட்டாங்க. அப்போ பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது வேற கட்டணும், சுங்கு வேற போட்டு தருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது கலர்ஸ் எல்லாமே அழகாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நான் என்ன யோசிச்சேன்னா, எனக்கு பிங்க் வேண்டாம், க்ரீன் வேண்டாம், அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோ வேண்டாம். ஏன்னா இது வந்து காமனாக என்கிட்ட இருக்கிறது. இதை தாண்டி ராயல் ப்ளூ, நேவி ப்ளூ இந்த மாதிரி ரேஞ்சில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். அதே போல் நான் மெயினாக எனக்கு பார்த்தது பார்த்தீங்கன்னா லாங் பார்டர். லாங் பார்டர் எனக்கு கண்டிப்பாக வேணும். நான் ரொம்ப நான் என்னோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லாங் பார்டர்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ லாங் பார்டர் தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். நான் அப்போ பார்க்கும்போது எடுத்துட்டேன் நான் சாரி. அங்கே பார்க்கும்போது லாங் பார்டர் மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா லாங் பார்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன நான் லாங் பார்டர் தானே எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஆனால் எனக்கு பிடிச்ச கலர் தான் எடுத்திருக்கோம். ஸோ நாங்கள் என்னென்ன சாரீ எடுத்தோம், அதை வந்து அதுக்கான ப்ளவுஸு இந்த அது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுறது இந்த வேலையில் மும்முரமாக இறங்கியிருக்கோம். கொஞ்ச நாள் அப்படியே ஷாப்பிங்ஸ் vlog-ஆக தான் வரும். அங்கங்கே போகிறது வாங்குறது இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம போய் வாங்கிட்டு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க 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 வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் நான் என் தங்கச்சி வந்து எனக்காக வாங்க கூப்பிடுவேன் அப்படின்னா அவள் மட்டும்தான் வர முடியும். இப்போ ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அப்போ வாங்கும்போது எல்லாருமே போய் ஆகணும். அப்போ எல்லாமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஜாலியாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட். ஒவ்வொன்றுமே ஜாலியாக போய் பார்த்து வாங்குறது, அப்படியே சாப்பிட்றது, அப்படியே ஜாலியாக கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நல்லா இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு சாரியும் வச்சு பார்த்தோம். இந்த ரெண்டு சாரியில் வந்து எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சொல்லி பார்த்ததுல அதில் வந்துட்டு யாதை வந்து சொன்னான், உனக்கு இந்த கலர் அழகாக இருக்குது, அந்த நேவி ப்ளூ பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, ராயல் ப்ளூ, அந்த பார்டர் அழ அதுதான் உனக்கு அழகாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிறது உனக்கு செட் ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னான். இதெல்லாம் வந்து சித்திலாம் போட்டால் அழகாக இருக்கும், உனக்கு இந்த மாதிரி பிளைனாக அவன் தான் சொல்கிறான், இதுதான் உனக்கு அழகாக இருக்கும், பக்கத்தில் இருக்கல அந்த கலர் வந்து சித்திக்கு அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னான். ஸோ இப்படியே பார்த்து ரொம்ப பிடிச்சி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.